பாருங்கள், இது நார்மல் ஸ்லீவ். அதிலிருந்து நம்ம எப்படி பஃப் கை வெட்டலான்னு பாருங்கள். இப்போ இந்த எட்டு இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த எட்டு இன்ச்சு மார்க்லேருந்து பாதி நீங்கள் மறுபடியும் ஒரு டாட் வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு ரெண்டரை இன்ச்சு தள்ளி நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து இது சிம்பிளான ஒரு Puff sleeve தான். இது கம்மியாக தான் வைக்க போகிறேன். தூக்கலாக பஃப்லாம் நல்லா தூக்கலாலாம் வைக்கல. ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த நாலு இன்ச்சு இந்த ரெண்டு இன்ச்சுக்கு நேராக வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம சிம்பிளான பஃப்க்கு இந்த அளவு போதும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் Puff sleeve வந்து தூக்குன மாதிரியும் நிறைய ப்ளீட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு இன்ச்சு அளவு கூட நீங்கள் வச்சு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம கை வரைகிற மாதிரியே அந்த ஒன்றரை இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சென்டரில் பாயிண்ட் பண்ண பாருங்கள், நாலு இன்ச்சில் அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. நார்மல் ஸ்லீவ் எப்படி ஜாயின் செய் அந்த வளைவு வெட்டுவோமோ அப்படி தாங்க. இதில் பாதியில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு வெட்டுங்க. நீங்கள் இந்த ஆம்ஹோலோட அகலம் எவ்வளோ பாருங்கள், பதினேழு பதினாறில் பாதி எட்டு, அந்த எட்டு இன்ச்சு போக அந்த வளைவில் மீதி எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளீட் வைக்கிற கிளாத்து. அங்கே பாருங்கள் எத்தனை ப்ளீட் வரும் பாருங்கள், ஒரு ஆறு ஏழு ப்ளீட் வரும். சிம்பிளாக வைக்கிறதுனால ஒரு ஆறு ஏழு போதும். நீங்கள் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். அடுத்து கையில் பாருங்கள், அந்த ஏற்ற இறக்கம் வெட்டுறதையும் எப்பயும் வெட்டுற மாதிரியே வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்க கை சுருக்கம் இருக்காது, கை கை ப்ளீட்டுக்கிட்ட ரொம்ப லூஸ் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வெட்டும்போது, அதாவது சாதாரண கை அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பஃப் கைக்கு துணி எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டும்போது உங்களுக்கு கை அழகாக வரும். பாருங்கள், இவ்வளோ ப்ளீட் தான் வரும். நான் இதை ஒரு இது வந்து லைனிங் கிளாத்து நான் வந்து மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளீட் வச்சு பார்க்கலாம், எ எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தச்சு முடிச்சுட்டு பார்த்தா ஒரு ஏழு ப்ளீட் அளவுக்கு வருதுங்க.